நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
இந்த உலகத்தில் ஆணும் பெண்ணும் சமமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வாதமும் இன்ன வரைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் இந்த உலகத்தில் எவ்வளவோ துறைகளில் எவ்வளவோ தொழில்களில் பெண்கள் இருக்காங்க. இந்தியாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்தியாவிலையும் தனியார் துறைகள்லையும் இருக்காங்க, அரசு துறைகள்லையும் இருக்காங்க. அரசு துறை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விமானப்படையிலையும் பெண்கள் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட லெப்டினன்ட் shivangisingh அப்படிங்கிற ஒரு பெண்ணை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அதாவது சமீபத்தில் பிரான்ஸ்ல இருந்து 10 ரஃபேல் விமானங்களை india வாங்கினாங்க. அந்த ரஃபேல் விமானங்களை இயக்குற வாய்ப்பை வாங்கியிருக்காங்க shivangisingh. சிவாங்கி சிங்கினுடைய பேக்ரவுண்டை பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். உத்தரப்பிரதேசத்தில் வாரணாசியை சேர்ந்தவங்க தான் shivangisingh. இந்திய விமானப்படையில் கடந்த 2017 சேர்ந்திருக்காங்க. இவங்க பயிற்சியை முடித்ததும் MiG-21 Bison ரக போர் விமானத்தை இயக்குற பொறுப்பு இவங்ககிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இவங்களை பற்றி இவங்களுடைய தாய் சீமா என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் தெரிஞ்சுக்கணும். அதாவது என்னுடைய பொண்ணு 9ஆம் வகுப்புல இருந்து ரொம்ப ஆர்வமாக இருப்பா, படிப்பில் கெட்டிக்காரி. ஒரு சமயம் டெல்லியில் இருக்கிற விமானப்படை அருங்காட்சியகத்துக்கு தன்னுடைய தாத்தாவோட அவ போனா. சிவாங்கியினுடைய முதலாவது விமான கள அனுபவம் அதுதான் அப்படின்னு சொல்றாங்க தாய் சீமா. அந்த சமயத்துல விமானப்படை அதிகாரிகள் சீருடையில பணியாற்றி வருவதை பார்த்து ஈர்க்கப்பட்ட சிவாங்கி தானும் அவங்கள போல விமானப்படையில விமானி ஆகணும் அப்படின்னு தீர்மானிச்சிருக்காங்க. இதுதான் சிவாங்கிக்கு ஏற்பட்ட ஃபர்ஸ்ட் இன்ஸ்பிரேஷன் சொல்றாங்க சீமா. அதே மாதிரி பிஎஸ்சி படிக்கிற சமயத்துல கல்லூரியில தேசிய சாரணர் படையில விமானப்படை பிரிவுல சேர்ந்திருக்காங்க சிவாங்கி. செகண்ட் இயர் படிக்கிற சமயத்துல விமானப்படையில சேர்வதற்கான தேர்வை எழுதியிருக்காங்க. கடினமான உழைப்பு, ஈடுபாடு காரணமாக தான் அந்த தேர்வில் அவங்க வின் பண்ணாங்க. ஆனால் படையில செலக்ட் ஆன சமயத்துல விமானி அல்லாத பிரிவில் பணியை தேர்வு செய்யும்படி அவருடைய தாத்தா சொல்லியிருக்காரு. ஆனால் மறுத்துட்டாங்களா சிவாங்கி. என்னுடைய கனவே விமானப்படையில விமானி ஆகிறது தான், அது இல்லாமல் போனால் விமானப்படையே எனக்கு வேணாம் அப்படின்னு சிவாங்கி ரொம்ப உறுதியாக சொல்லியிருக்காங்களாம். தன்னோட இளம் வயதுல விளையாட்டில் அதிக ஆர்வம் கொண்ட சிவாங்கி ரொம்ப துணிச்சலோட சவால்களை எதிர்கொள்ள ஆற்றலோடு இருந்ததா தாய் சொல்றாங்க. தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டியில சாம்பியனாக இருந்திருக்காங்க. 2 முறை தடகள போட்டியில வெள்ளி மற்றும் தங்க பதக்கங்களை அவங்க வாங்கி இருக்கிறதா சீமா சொல்றாங்க. சீமாவை பத்தி சொல்லணும் அப்படின்னா அவங்களுமே இராணுவ குடும்ப பின்னணியை கொண்டவங்க தான். சீமாவுடைய அப்பா இராணுவத்துல கர்னலா இருந்திருக்காங்க. தன்னுடைய அப்பாவை போல தன்னுடைய பொண்ணு சிவாங்கி பாதுகாப்பு படையில சேருவார்னு நான் நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்றாங்க சீமா. இருந்தாலும் மகளோட விமானப்படை பணியை நினைச்சு ரொம்ப பெருமையா இருக்கு. இளம் வயதிலிருந்து சிவாங்கி ரொம்ப துருதுருப்போட இருப்பா, விடாப்படியான குணம் கொண்டவராக இருப்பா. படிப்புல ரொம்ப தீவிரமா கவனம் செலுத்தி படிக்க இந்த குணங்களே அவருக்கு உதவுச்சு அப்படின்னு சொல்றாங்க தாய் சீமா. தற்போது ரஃபேல் போர் விமானத்தோட தொழில்நுட்ப அம்சங்களுடன் பரிச்சயமாகும் வகையில அதற்கான ஒத்திகை பயிற்சியில சிவாங்கி ஈடுபட்டுட்டு வர்றாங்க.
அந்த பயிற்சி முடிஞ்சதும் முறைப்படி அவங்க வசம் வந்து அந்த விமானத்தை விமானப்படை அதிகாரிகளே ஒப்படைப்பாங்க. இதே நேரத்தில் இன்னொரு விஷயம், இந்திய இராணுவத்தில் பெண்களுடைய நிலையை பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்திய அரசோட சமீபத்திய தகவல் படி இந்திய பாதுகாப்பு படைகளில் இராணுவத்தில் 6892 பெண் அதிகாரிகள் இருக்காங்க. விமானப்படையில் மட்டும் 1878 பெண்கள் இருக்காங்க. கடற்படையில் 685 பெண்கள் மட்டுமே இருக்காங்க. சமீபத்தில் அரசு எடுத்த முடிவின்படி இந்திய விமானப்படையில் எந்த ஒரு பிரிவிலையும் பெண்கள் பணியாற்ற தடை கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அரசோட கொள்கை முடிவின்படி விமானப்படை பணியில் சேர்வதற்கான விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கும் நடைமுறை நாளிதழ்கள், தொலைக்காட்சிகள், அரசு வேலைவாய்ப்பு இணையதளங்களில் வெளியிடப்படுது. கடந்த 2015 தான் முதன்முறையாக இந்திய விமானப்படையில் போர் விமானங்களை இயக்கிற பிரிவில் பெண்கள் ஈடுபடுவதற்கான அனுமதியை அரசு வழங்கினாங்க. அப்போது குறுகிய கால பணிகள் அடிப்படையில் பெண்கள் படையில் சேர்த்து கொள்ளப்பட்டாங்க. அவங்க போர் விமான நிரந்தர பணியில் இணைவதற்கான பணிகள் முழு வீச்சில் நடந்துட்டு வருது. தற்போது shivangisingh இயக்குற ரஃபேல் போர் விமானம் அணு ஏவுகணையை தாங்கியவாறு எதிரி இலக்கை சுட்டு வீழ்த்துற வகையில் உலகத்தில் மிக நவீனமயமான தொழில்நுட்ப ஆற்றல்களோடு வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதற்காண்டி தான் பிரான்ஸ்ல இருந்து தற்போது 10 ரஃபேல் போர் விமானங்களை india வாங்கினாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.